வணக்கம் மக்களே, Abu all in all Tamil நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம shivajinagar தான் வந்திருக்கோம். இந்த தெருவு பயங்கரமான ரஷ்ஷாக இருக்குது பாருங்க. கூட்டம் எவ்வளோ ஆள் வந்துட்டு போய்கிட்டு இருக்காங்க பாருங்க. இது வந்து ஷூலாம் ஆஃபர் விட்டுருக்காங்க. எவ்வளோ ரேட்டு, என்ன எவ்வளோ விற்கிறாங்க, என்னென்ன குவாலிட்டியில் வச்சுருக்காங்க எல்லாமே நம்ம பார்க்கலாம். ஷூ, தொப்பி, டிஷர்ட் எல்லாமே ஆஃபரில் போட்டு வச்சுருக்காங்க. ஷூலாம் அவ்வளோ கலர் கலராக நல்லா பிராண்டடில் வச்சுருக்காங்க பாருங்க. என்ன எவ்வளோ ரேட்டுன்னெலாம் கேட்டு உங்களுக்கு சொல்கிறேன். அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஐசோல் உள்ள ஷூ வந்து நல்லா வெளியில் வாங்கினா 1000 ரூபா விற்கும். நம்மக்கிட்ட வந்து ஒரு 600 ரூவாய்க்கு கொடுக்குறோம். உங்கள் சேனல் பேர் சொன்னீங்கன்னா வெறும் 500 ரூவாய்க்கு நான் கொடுக்குறேன் அப்படிங்கிறாரு. ஏகப்பட்ட வெரைட்டிஸில் நம்ம வச்சுருக்குறோம். என்னென்ன கலர் வேணும்னாலும் எல்லாமே இருக்குது இங்கே பாருங்கள். நம்ம சேனல் பேர் சொன்னால் இன்னொரு 500 ரூவாய்க்கு கொடுக்குறேன். நான் 600 ரூவா நான் மாமூலாக விற்கிறேன். உங்கள் சேனல் பேர் சொன்னால் ஒரு 500 ரூவாய்க்கு நான் கொடுக்குறேன், 100 ரூவா கம்மி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. மறக்காமல் சேனல் பேரை சொல்லி வாங்கிக்கிங்க, வந்து 100 ரூவா கம்மி பண்ணி வாங்கிக்கிங்க. பாருங்கள், கலர் கலராக இருக்குது. வேறு கம்பெனி வந்து ஏகப்பட்ட கம்பெனி வச்சுருக்கிறாரு. இது ஹை சோல் உள்ளது பாருங்கள். ஹை சோல் உள்ள ஷூ வெறும் 1200 ரூவா, இது வெறும் 600 ரூபா. நம்ம சேனல் பேர் சொன்னீங்கன்னா இன்னொரு 100 ரூபா கம்மி பண்ணி தர்றாங்க. 500 ரூபாய்க்கு வாங்கிட்டு வரலாம். இது வந்து எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்து நியூ ஹிலால் ரெஸ்டாரண்ட்டு அப்படி ஆப்போசிட்டில் இருக்குது. இந்த தெரு பேர் சந்தி சவுக்கு தெருவில் தான் இந்த கடை வந்து இருக்குது. தெரு ஓரமாக வந்து ஸ்டால் போட்டு வச்சுருக்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 ஐட்டம் போட்டிருக்காங்க. தொப்பி, ஷூ, டிஷர்ட்டு எல்லாமே போட்டிருக்காங்க. எல்லாமே ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க. இது வந்து நமக்கு பிடிச்ச ஷூ இதுதான் பாருங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. ரொம்ப ஹை சோல் உள்ளது, ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது பாருங்க. ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சுருக்குறாங்க. இது வந்து 1000 ரூபா விற்கிறாங்க. வந்து நமக்கு 500 ரூபாய்க்கு தர்றாங்க. நம்ம சேனல் பேர் சொன்னீங்கன்னா இன்னொரு 100 ரூபா கம்மி பண்ணுவாங்க பாருங்கள். உங்களுக்கு வந்து இங்கே shivajinagar வந்தீங்கன்னா வாங்க, இங்கே வந்து ஒரு டைம் வந்து பார்த்து எடுத்துகிட்டு போங்க. ஆனால் வெரைட்டி வெரைட்டியாக ஒவ்வொரு கம்பெனியில் 3-4 கலர் வச்சுருக்குறாங்க பாருங்கள் மக்களே. BMW shoe கிட்டத்தட்ட வெளியில் வாங்கினீங்கன்னா எப்படி 1500 வரும். இங்கே வந்து வெறும் பாருங்கள், நல்லா பாருங்கள். BMW simple original company தான் வச்சுருக்காங்க. வெளியில் வந்து 1500, இங்கே வந்து வெறும் 600 ரூவாய்க்கு தராங்க. நம்ம சேனல் பேர் சொன்னீங்கன்னா இன்னொரு 100 ரூவா கம்மி பண்ணி 500 ரூவாய்க்கு வாங்கிக்கலாம். வந்து 500 ரூவாய்க்கு வந்து வாங்கிக்கலாம். ஏகப்பட்ட கலர்ஸ் வச்சுருக்காங்க. BMWவில் கிட்டத்தட்ட வந்து 3 கலரு இங்கே பாருங்கள். இந்த BMW கம்பெனியில் 3 கலர் கிடைக்கும் நமக்கு. 3 கலரு, 3 கலருமே சூப்பராக இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணி வந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒவ்வொன்றா காமிக்க பாருங்கள். BMW original company தான்.
நீங்கள் வந்து நேரில் வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க. இது வந்து ஒவ்வொரு கம்பெனியும் ஒவ்வொரு ரேட் வச்சுருக்குறாங்க. இது வந்து நிக் ஷூ தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கலர்ஸ் கலர் ஒயிட் கலரு. இன்னும் வேறு கம்பெனி இருக்குது. 1300. இது வந்து நம்ம சேனல் பார் சொன்னீங்கன்னா 500 கொடுக்குறாங்க. நார்மலாக விற்கிறது 600 விற்கிறாங்க. நம்ம சேனல் பேர் சொன்னீங்கன்னா இன்னும் 100 ரூபா கம்மி பண்ணி தராரு. வெறும் 500 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். வெறும் 500 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து வாங்கிக்கோங்க. இது வந்து ரொம்ப பிஸியான ரோட்டில் தான் இங்கே வந்து ஸ்டால் போட்டு வச்சுருக்காங்க. இது வந்து வெறும் ரம்ஜான் ஆஃபர் தான். வெறும் ரம்ஜான் முடியும் தான் இந்த ஆஃபர் இருக்கும். மற்ற நாள்லாம் இன்னும் ஜாஸ்தி ஆகிடும். வெறும் ரம்ஜான் ஆஃபர் மட்டும் போட்டிருக்காங்க. இன்னும் ஒரு 15 நாள் தான் இருக்கும் கடை.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
பாருங்க மக்கள், எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது. இதில் வந்து 3-4 கலர் வேறு வெரைட்டிஸ் வச்சுருக்குறாங்க. இப்போ உள்ள தொட்டு பார்த்தா அவ்வளோ பஞ்சு போல் இருக்குது, சூப்பராக இருக்குது, ஸ்மூத்தாக இருக்குது. ஹை சோல் உள்ளது இருக்கிறதுலே இப்போ காமிச்ச ஷூலேருந்து இது இன்னும் ஹை சோல் உள்ளது. பாருங்க, பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. இதில் 2 3 3 கலர் இருக்குதுங்களா. இது இல்லை கம்பெனி வெளியில் வாங்கினா 1500 வரும். இங்கே வந்து வெறும் 500 ரூபாய்க்கு தராங்க. 1100 வரும் வெளியில் வாங்கினீங்கன்னா. இங்கே வந்து வெறும் 500 தராங்க. அது நம்ம சேனல் போகிற சொன்னீங்கன்னா அதான் அந்த 500 ரூபாய்க்கு கொடுப்பாங்க. நார்மலாக விற்கிற ரேட்டு அவங்க 600 ரூபாய்க்கு விற்கிறாங்க. அது இந்த ரம்ஜான் ஆஃபர்னால 600 ரூபாய்க்கு விற்கிறாங்க. வெளியில் நார்மல் ரேட்டு வந்து 600 ரூபா. வாங்க தொப்பியை பார்க்கலாம் வாங்க. பாருங்க மகள், தொப்பிலாம் வந்து வெரைட்டி வெரைட்டியாக கலர் கலராக வச்சுருக்காங்க. ஹேண்ட் ஒர்க் பண்ணது வச்சுருக்காங்க. பிளைன் தொப்பி இருக்குது, வெல்வெட்டு தொப்பி இருக்குது. சின்ன பசங்களுக்கெல்லாம் வந்து நல்லா வெல்வெட்டில் சூப்பராக போடக்கூடிய அளவுக்கு அந்த சைஸ் தகுந்த மாதிரி எல்லாமே வச்சுருக்குறாங்க. உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ வந்து பார்த்து எடுத்துக்கலாம். நீங்களே வந்து பாசி போட்ட தொப்பி ஒர்க் வச்சது தான் இருக்குது. இது வந்து எல்லாம் வெல்வெட்டில் ஸ்மூத்தாக இருக்கிற தொப்பி இருக்குது. கிட்டத்தட்ட 150 ரூபா விற்கிறாங்க வெளியில். இங்கே வந்து வெறும் 100 ரூபாய்க்கு தராங்க. பாசி வச்சதும் சரி, இது எல்லாமே வந்து வெறும் 100 ரூபாய்க்கு தான் தராங்க. எல்லா ஆளையும் எல்லா தொப்பியும் வந்து 150 ரூபா. நம்ம சேனல் பார் சொன்னீங்கன்னா இன்னொரு 50 ரூபா கம்மி பண்ணி 100 ரூபாய்க்கு தராங்க இங்கே. இது வந்து பிளைன் தொப்பி தான், பிளாக் கலர் தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஏகப்பட்ட கலர்ஸ் வச்சுருக்குறாங்க. இது ஹேண்ட் ஒர்க் பண்ணது, எம்ப்ராய்டிங் தொப்பி தான் அது இப்போ காமிச்சது. இது வந்து பாசிலேயே வந்து நல்லா சூப்பராக இருக்குது தொப்பி. வெல்வெட்டு அண்ட் வந்து பாசி போட்டு வச்சுருக்குறாங்க. கிட்டத்தட்ட 150 ரூபாய்க்கு வெளியில் விற்கிறாங்க. இங்கே வந்து 100 ரூபாய்க்கு கிடைக்கும். பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ வந்து நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது எல்லா தொப்பியும் வந்து இதில் வந்து இந்த தொப்பி 150 ரூபா. இது வந்து 200 ரூபா. இது வந்து கொஞ்சம் ஹெவியான ரேட்டு சொல்கிறாங்க. 200 ரூபா தொப்பி நமக்கு வந்து 150 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. வெறும் 150 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இது வந்து ரேட் ஜாஸ்தி சொன்னாங்க. இது வெளியில் வந்து 200 ரூபாய்க்கு விற்கிறாங்க. அந்த பையன் கையில் வச்சிருக்கா அப்படி பாருங்க. அப்படி இது வந்து சின்ன பசங்க தொப்பி. பசங்க தொப்பி வந்து வெறும் 100 ரூபாய்க்கு தர்றாங்க. வெளியில் 150 ரூபாய்க்கு விற்கிறாங்க. இது வந்து 100 ரூபா. இந்த தொப்பியும் வந்து 100 ரூபா தான். வெளியில் வாங்கினீங்கன்னா 150 ரூபா வரும்.
என்ன சொல்கிறாரு அந்த பையன், என்ன சொல்கிறாருன்னா, வெளியில் 100 ரூபா, 200 ரூபா விற்கிறாங்க, இங்கே வந்து வெறும் 150 ரூபா கொடுக்குறோம், நம்ம விற்றுக்கு இருக்கிறோம். உங்கள் சேனல் பேரை சொன்னால் 100 ரூபாய்க்கு கொடுக்குறேன் அப்படிங்கிறாரு. வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. வெல்வெட் துணி, கோல்டு கலரில் பாசி போட்டு வச்சுருக்காங்க. நம்ம சேனலுக்கு வந்து 100 ரூபாய்க்கு தரேன் அப்படிங்கிறாரு. நம்ம சேனலுக்காக 100 ரூபாய்க்கு தரேன் அப்படிங்கிறாரு. வாங்க வேறு வந்து நம்ம டிஷர்ட்டை பார்ப்போம். அடுத்த டிஷர்ட்லாம் வச்சுருக்குறாங்க. டிஷர்ட் என்ன ரேட்டில் கொடுக்குறாங்க எல்லாம் பார்க்கலாம். இது வந்து எல்லா கம்பெனி ஃபஸ்ட் காப்பியாக என்னன்னு தெரியல. ஆனால் வந்து நல்லா பார்க்கறதுக்கு நல்லா கலர் கலராக வேறு வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருக்காங்க, பார்க்கலாம். இது வந்து 5 டிஷர்ட் எடுத்தீங்கன்னா, 4 டிஷர்ட் எடுத்தீங்கன்னா 500 ரூபா, வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. 4 டிஷர்ட் எடுத்தீங்கன்னா 500 ரூபாய்க்கு கிடைக்கும். நம்ம சேனல் பேர் சொன்னீங்கன்னா இன்னும் ஒன்று எக்ஸ்ட்ரா தர்றாங்க. 5 டிஷர்ட் எடுத்துக்கலாம். நம்ம சேனல் பேர் சொன்னீங்கன்னா 5 டிஷர்ட் எடுத்துக்கலாம். நார்மல் விற்கிற ப்ரைஸ் வந்து 4 5 500 ரூபாய்க்கு 4 விற்கிறாங்க. நம்ம சேனல் பேர் சொன்னீங்கன்னா வெறும் ஒன்று எக்ஸ்ட்ரா தர்றாங்க, 500 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். வரல பார்க்கறதுக்கு அவ்வளோ இருக்குது. எல்லா கம்பெனியும் வச்சுருக்காங்க. எல்லா கம்பெனி பேர் போட்டது வச்சுருக்காங்க. ஒரிஜினல் கம்பெனியா இல்லையான்னு நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். நீங்கள் அது உங்கள் சாய்ஸு. பாருங்கள், இருக்கிற கலர் எல்லாத்தையும் நான் காட்டுறேன். நீங்கள் வந்து பார்த்து எடுக்கிறது அது சூஸ் பண்ணி எடுக்கணும். நீங்கள்
ஃபோர் வேல இருக்கு பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கு குவாலிட்டி பாருங்க. நார்மலாக 4 வாங்கினீங்கன்னா 500 ரூபா. நம்ம சேனல் பாரு சொன்னீங்கன்னா 5 கொடுக்குறாங்க, ஒன்று எக்ஸ்ட்ராவே கொடுக்குறாங்க. பாருங்க, கலர்ஸ் ஏகப்பட்ட கலர்ஸ் அவைலபிளாக இருக்கு. பாருங்க, கலர்ஸ் வந்து ஏகப்பட்ட கலர்ஸ் அவைலபிளாக இருக்கு. பரவாயில்ல.
इसके कितना रेट है?
கேட்கதா?
ये जिप वाला जैकेट है, 350 है। आपके चैनल से आएगा 300।
இல்லை, 350 விற்கிறாங்க. நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா 50 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி 300 ரூபாய்க்கு தராங்களா? குவாலிட்டி சூப்பராக இருக்கு. இங்கே பாருங்க, லைக்ரா 4 வே லைக்ரா, 4 வே லைக்ரா பார்க்கறதுக்கு அருமையாக எல்லாம் சரியான ஒரு லுக்காக இருக்கும்.
हमारा छोटा इधर रहेगा,
ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது. நேரில் வாங்க
हमारा छोटा इधर रहेगा, ये आपको दे देगा। देखिए ट्रैक पैंट 500 को 3 है, 500 को
பாருங்க மக்களே, 500 ரூபாய்க்கு 3 தராங்களா?
500 को 3।
வெளியில ஒன்று இடத்துல 400 ரூபா, 350 ரூபா நார்மலாக வரும். 500 ரூபாய்க்கு 3 தராங்க. குவாலிட்டி பாருங்க, கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா இருக்கு. பாருங்க, 4 வே லைக்ரா தான் எல்லாமே. 500 ரூபாய்க்கு 3, 500 ரூபாய்க்கு 3 தராங்க மக்களே. ஒன்றும் இல்லை, 500 ரூபாய்க்கு 3.
आपके चैनल से आएगा तो
நம்ம சேனல்ல சொன்னீங்கன்னா நம்ம 450.
450।
நம்ம சேனல் பேர் சொன்னீங்கன்னா இன்னும் 50 ரூபா கம்மி. நம்ம சேனல் பேர் என்ன? Abu all in all Tamil. Subscribe பண்ணிடுங்க. வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னும் நிறைய ஆஃபர் ஐட்டம் வரும்.
ये भी जैकेट का है, देखिए जैकेट
जल्दी।
350.
பாருங்க, இங்க இருந்து இங்க இருந்தா அப்படியே அந்த மூலையில இந்த மூலைக்கு வருது. பாருங்க, எவ்வளவு எழுத்தாலும் வந்து பிய்யாது, ஸ்டிச்சிங்கும் விடாது. எத்தனையா?
350.
350 only 350.
Okay மக்களே, எல்லா கலெக்ஷனும் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் நேரில் போய் வாங்கினீங்கன்னா நல்லா செக் பண்ணி வாங்கிக்கோங்க. நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி விடுங்க. ஓகே, பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.